கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் யோவான் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. உதாரணத்திற்கு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி கடத்தப்பட்ட ஏரோப்ளேன் அமெரிக்காவில் உள்ள பென்டகனில் மோதிய போது அநேக மக்கள் அங்கு வேலை செய்பவர்கள் உள்ளே இருந்தனர். அவர்கள் அங்கு அந்த பிளேன் மோதியதால் உண்டான பயங்கரமான புகை மண்டலத்திற்குள் சிக்கி புகை அவர்கள் கண்களை மறைத்திருந்தபடியால் வெளியே வர முடியாமல் மிகவும் அவதிக்குள்ளாயிருந்தனர். அவர்கள் அங்கு மூச்சு விட முடியவில்லை, சரியாக பார்க்க முடியவில்லை. அப்பொழுது ஹைசக் ஹூஃபி என்னும் போலீஸ் அதிகாரி உள்ளே ஓடி உயிரோடு மக்கள் இருக்கின்றனரா என்று தேடினர். உள்ளே இருக்கும் நிலவரத்தை கண்டவுடன் சற்று வெளியே வந்து என் சத்தத்தை கேட்டு அந்த சத்தத்தை பின்தொடர்ந்து வாருங்கள் என திரும்ப திரும்ப உரத்த சத்தத்தோடு கூறிக்கொண்டே இருந்தார். அவருடைய அந்த சத்தத்தை கேட்டு அநேகர் வெளியே வந்தனர். உள்ளே ஒன்றுமே தெரியாத புரியாத நிலையில் இருந்த அவர்கள் அந்த சத்தத்தை கேட்டு வெளியே வந்து உயிர் தப்பினர். என் சத்தத்தை கேட்டு என் பின்னே வாருங்கள் என்று நம் நேசர் இயேசு கிறிஸ்து வழி தவறி போன ஆடுகளை நோக்கி இன்றும் அழைத்து கொண்டே இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நல்ல மேய்ப்பர். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான் என்று யோவான் பத்தாம் அதிகாரம் மூணாம் வசனத்திலே பார்க்கிறோம். நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அறிந்திருக்கிறதான தேவன் நம் தேவன். அவர் நம்மை அழைத்து நம்மை புல்லுள்ள இடங்களுக்கு நடத்தி கொண்டு செல்கிறார். இந்த உலகத்தின் பாவத்திலும் துன்பத்திலும் வெளியே வர முடியாதபடி தவிக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் அழைத்து என் பின்னே வாருங்கள் என்று அழைக்கிறார். அப்படி அவருடைய சத்தத்தை கேட்டு வரும்போது நாம் பத்திரமாக கரை கொண்டு சேர்க்கப்படுவோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்கள்ல நாம் பார்க்கிறோம். நமக்கு இளைப்பாறுதல் கொடுக்கும்படி அழைத்த ஒரே தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஒருவேளை நாம் வருத்தப்பட்டு நம் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறோமா? எனக்கு ஓய்வே இல்லை, எனக்கு இளைப்பாறுதலே இல்லை என்று கூறுகிறோமா? நமக்கு இளைப்பாறுதல் தரும்படி இயேசு கிறிஸ்து நம்மை அழைக்கிறார். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது என்ற வசனத்தின்படி ஆடுகளாகிய நாம் மேய்ப்பராகிய கிறிஸ்து நம்மை அழைக்கும் சத்தத்தை கேட்டு அவருக்கு பின் செல்வோமா?
அவருக்கு பின் செல்லும் போது நமக்கு அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. சங்கீதம் இருபத்தி மூணுல சொல்லப்பட்டதான வார்த்தைகள், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று நாம் தைரியமாக சொல்ல முடியுமா? தேவன் நம்மை அந்த ஆசீர்வாதங்களினால் நிரப்புவார். அவர் அழைக்கும் சத்தத்தை கேட்டு அவருக்கு பின் செல்லும் ஆடுகளாக நாம் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமாக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். நல்ல மேய்ப்பராக எங்களை பெயர் சொல்லி அழைத்து நடத்தி செல்கிற நல்லவரே, ஆடுகள் உம்முடைய சத்தத்தை அறிந்திருக்கிறபடியால் உமக்கு பின் செல்லுமே. எங்களை ஆசீர்வாதமான இடத்திற்கு அழைத்து சென்று எங்களை போஷித்து எங்கள் தேவைகளை சந்தித்து எங்களை அனுதினமும் அதிசயமாய் நடத்தி வரும் உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களையும் அழைத்து அவருடைய பாரத்தையும் மாற்றி சந்தோஷிப்பிக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து எங்கள் நல்ல மேய்ப்பராக இருந்து எங்களை வழி நடத்துவீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.